ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை மசால் தான். சிம்பிளான முட்டை மசால். இது வந்து ரசத்து கூட, சப்பாத்தி கூட, ரைஸ் கூட எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். நீங்கள் இது எப்படி எங்கள் ஸ்டைலில் நாங்கள் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். முதல்ல அதுக்கு தேவையான பொருள்கள் சொல்லிடுறேன். அதுக்கு தேவையான பொருள்கள் வந்து மிளகு எடுத்துக்கலாம், ஜீரகம், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் உப்பு, உப்பு தேவையான அளவு. இது இறக்கும்போது போட மல்லித்தழை, இது கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து எடுத்துக்கோங்க. இதோட சேர்த்து அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய். இது வந்து முட்டை 4 முட்டை, நாங்கள் 4 பேருக்கு எங்கள் வீட்டுக்கு போதும் அப்படிங்கிறதுனால 4 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், முட்டையை முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு போட்டால் ஓடெல்லாம் வந்து பிரியாமல் வேகும், அதனால தான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இந்த முட்டையை வேக வச்சுட்டு இது எப்படி செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க முட்டை மசாலுக்கு. இப்போ வந்து நம்ம அரைக்க தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகா வந்து மிளகு போடுறதுனால நான் ஒரு 2 மிளகா தான் சேர்த்துக்கிறேன். 3 எடுத்து வச்சுருந்தேன், 2 தான் சேர்த்துக்க போகிறேன். மிளகு வேற நம்ம போடுறோம், அதனால முட்டை வந்து காரம் தாங்காது. அப்புறம் ஜீரகம், பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்த்துக்க போகிறேன், கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதில் பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், தேங்காய், பூண்டு 4 பல்லு பூண்டு போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இந்த பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கலாம், வதங்கணும்ல வெங்காயம். இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் இதில் வந்து மிளகாத்தூள்லாம் எதுவுமே கிடையாது, நம்ம மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து அந்த மிளகு பச்சை மிளகா தான் காரமே இந்த முட்டைக்கு. இந்த கிரேவி வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு, வறுவலாகவும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ரசம் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, நம்ம ரைஸு கூட நல்லாயிருக்கும். ஒரு பருப்பு கடைஞ்சிட்டு கூட இந்த முட்டையை நீங்கள் பண்ணி அவசரத்துக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். ஒன்றுமே இல்லை, அரைக்கிறது மட்டும்தான் இதில் வேலையாக இருக்கும். வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. வெங்காயத்தை கூட நீங்கள் அடித்து போட்டிங்கன்னா இது வந்து எடுத்து வைக்க மாட்டாங்க பசங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும் வெங்காயம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கணும். ஈஸியாக முடிஞ்சிடும் பாருங்க. அது இதை நல்லா பிடிக்காத அளவுக்கு இப்படி வச்சுட்டு கொஞ்சம் நீங்கள் சால்ட்டே போட்டுக்கோங்க. சால்ட் வந்து ஏற்கனவே நம்ம முட்டையில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இந்த கிரேவிக்கு மட்டும் நீங்கள் வந்து உப்பு சேர்த்தா போதும். இப்போ இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த காரமும் இல்லை. இதில் இப்போ மிளகா, பச்சை மிளகாவும் மிளகு காரம் மட்டும்தான். நீங்கள் பச்சை மிளகா வேண்டான்னு நினச்சா கூட மிளகு காரத்துலேயே இதை செய்யலாம். இப்போ இதை நல்லா வந்து வெங்காயம் வதக்கி கிரேவி ஆயிடுச்சு. இதில் உப்பு போட்டுட்டோம். இப்போ இந்த முட்டையை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை வந்து முழுசாக கூட போட்டுக்கலாம், கீரி போட்டுக்கலாம். காரம் சேரணும் அப்படிங்கிறதுனால நான் இப்படி அரிஞ்சு போட்டுருக்கேன். இது சாதத்து கூட சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்தி கூட சாப்பிட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்கன்னா. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சம் கிளறி விடுங்க. இதை நீங்கள் இன்னும் நல்லா செவந்து வரணும்லாம் வைக்கணும்னு இல்லை, ஏன்னா மசாலா ஆல்ரெடி வந்து நம்ம வதக்கிட்டு தான் போட்டிருக்கோம். அதனால் இது ரச சாதம், மோர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அப்புறம் நான் கேஷுவலாக பேசிகிட்டே சமைச்சிட்ருக்கிறேன். இதில் நிறை குறைகள் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு ஒரு டிப்ஸும் உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்றதுனால நான் அப்படியே கேஷுவலாக நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி பேசிக்கிறோமோ அந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன். நீங்கள் இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சிம்பிள் தான். இன்னைக்கு நாளைக்கு வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து கோகுலாஷ்டமி சனிக்கிழமை வருது. அதனால நாளைக்கு வந்து கோகுலாஷ்டமிக்கு ஈஸியாக உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து 2 டிஷ்ஷு பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா நான் சீடை எல்லாமே பண்ணுவேன், ஆனால் சனிக்கிழமை பண்ணி அன்னைக்கு தான் செய்யணும். கோகுலாஷ்டமிக்கு முத நாளே செஞ்சு வைக்கக்கூடாது. நல்லா காலையில் வீடியோ போட்டுட்டு நம்ம பண்ண முடியாது. நாளைக்கு ஈஸியாக சாமி கும்பிட்றதுக்கு என்னவோ அதை வந்து நான் உங்களுக்கு 2 டிஷ்ஷு காமிக்கிறேன் செஞ்சு, 2ஓ 3ஓ. ஆனால் எவ்வளோ டைம் இருக்குன்னு தெரியல, பார்த்துட்டு நாளைக்கே உங்களுக்கு அந்த வீடியோ போட்டுடுறேன். சாட்டர்டே எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்ற வீடியோ வரும், அதில் நிறைய ஐட்டம் இருக்கும். அதில் எது வேணும் உங்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you. காலையில் எங்கள் வீட்டில் வந்து சுட சுட பொங்கல், வெண்பொங்கல், அதுக்கு வந்து தொட்டுக்க தேங்காய் சட்னி. மத்தியான சமையல் வந்து சுட சுட சாதம், இது பீன்ஸு, கேரட்டு, கோஸு மூணும் சேர்த்த பொரியல், தேங்காய் போட்டு பண்ணியிருக்கோம். நாங்கள் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே தேங்காய் சேர்ப்போம். இது வந்து கடலை சுண்டல், வேர்க்கடலை சுண்டல். இது வந்து தொட்டுக்கவும் செய்யலாம், சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம். ஏன்னா ப்ரோட்டீன் கொஞ்சம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுனால. இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, பார்த்தாலே தெரியும் இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இன்னைக்கு. இதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சமையல். இதில் என்ன வீடியோ வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.